நம்ம ஹீரோ கைப்புள்ள கணக்கா எக்ஸல் ஷீட்டை திறந்து வச்சுக்கிட்டு விரல்களை ரோடு ரோலரை விட வேகமா தட்டி வேலையை தட்டி தூக்கிக்கிட்டு இருந்தாப்ல. இன்னைக்கு மட்டும் இந்த வேலையை முடிச்சிட்டோம்னு வையுங்க, அப்படியே மேனேஜர் கிட்ட போய் நமக்கு ஒரு வாரம் லீவு கிடைக்குமா, இல்லை நான் லீவு எடுத்துக்கட்டுமான்னு ஒரு போடு போட்டுட்டு எஸ்கேப் ஆகிட வேண்டியதுதான் அப்படின்னு மனசுக்குள்ள மல்லிகை பூ பந்தலே போட்டாப்ல. ஆனா விதியே சதி பண்ணிட்டியே, வேலை முடிய இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து ஏய் என்னைய வச்சு காமெடி பண்ணலையே அப்படின்னு கேக்குற மாதிரி மானிட்டர் டான்னு இருட்டாயிடுச்சு. நம்ம ஹீரோவுக்கு முகம் அப்படியே ஏமா இங்க பாருமா ரேஞ்சுக்கு அதிர்ச்சியில உறைஞ்சு போச்சு. ஹீரோ அடை பவர் கட் கூட இல்லையே, அப்புறம் ஏண்டா இருட்டுது? ஒருவேளை மானிட்டருக்கு மெட்ராஸை வந்துடுச்சோ? என்னடா இது என் வாழ்க்கைக்கு வந்த சோதனை? லூசு பெண்ணே பாட்டு பாட வேண்டிய நேரத்துல லூசு சிஸ்டமேன்னு பாட வச்சிட்டியே. அடுத்த வினாடி மானிட்டர் லேசா உயிர் பெற்று ஒரு வட்டம் மெதுவா சுத்த ஆரம்பிச்சது. ஹீரோ மானிட்டரை தொட்டுக்கிட்டு டாமி எந்திரி டாமி, கண்ணை தொற டாமி, என்னை அம்போன்னு விட்டுறாத டாமி, நீ இல்லாம எனக்கு யாரும் இல்லடா, அட்லீஸ்ட் அந்த எக்ஸல் ஷீட்டையாவது காட்டிட்டு அப்புறம் செத்து போடா ராசா. ஆனா அந்த மானிட்டரோ ரீஸ்டார்டிங் ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு ஒரு வாசகத்தை நக்கலா போட்டுச்சு. ஹீரோ டேய் ஏற்கனவே என் வாழ்க்கை சுத்தல்ல இருக்கு, இதுல நீயும் சுத்தணுமா? எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டான்னு அந்த பைய சொன்னான். ஆனா நீ அடிக்காமலேயே என்னை காலி பண்றியேடா. அந்த எக்ஸல் ஷீட் மட்டும் கையில கிடைக்கல, நீ செத்துட்டடா செத்துட்ட. ஒரு வழியா சிஸ்டம் ஆன் ஆச்சு. ஆனா ஹீரோவோட ஜாதகம் அந்த கைப்புள்ள ஜாதகம் மாதிரி இருந்ததுனால எக்ஸல் ஷீட் வர்றதுக்கு பதிலா திரையில விசித்திரமான வண்ணக்கோடுகள் தெரிஞ்சுது. ஹீரோ ஏலே எக்ஸல் ஷீட்ல யாராச்சும் ரெயின்போ ஓவியம் வரைய சொன்னாங்களா? என்னடா இது டிஸ்கோ லைட் மாதிரி எரியுது? மானிட்டர்ல படம் ஓடும்னு பார்த்தா இது என்ன ரஜினிகாந்த் படத்தோட இன்ட்ரோ மியூசிக் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆணழகண்டா நான் ஆணழகண்டா, இப்ப என் எக்ஸல் ஷீட் அழகே போச்சே. இனி நம்மால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்ச ஹீரோ உடனே போனை எடுத்து Hello System டெக் சப்போர்ட்டுக்கு ஒரு கால் போட்டாப்ல. ஹீரோ சார், என் சிஸ்டம் அப்செட் ஆகி என்கிட்ட பேச மாட்டேங்குது. கண்ணு முன்னாடி கலர் கலரா ஏதோ காட்டுது. அது என்ன அவதார் படத்தோட மீதி பாகமா? கொஞ்சம் வந்து என் மானத்தை காப்பாத்துங்க சார். அடுத்த சில நிமிஷத்துல Hello System டீம் அங்கே அதிரடியா வந்து இறங்குனாங்க. அவங்க சிஸ்டத்தை லாவகமா சோதிச்சு சில ரகசிய பட்டன்களை தட்டுனாங்க. அவ்வளவுதான். சீறிக்கிட்டு வந்த அந்த வண்ணக்கோடுகள் எல்லாம் மாயமாய் மறைஞ்சு ஹீரோ கஷ்டப்பட்டு டைப் பண்ண எக்ஸல் ஷீட் அப்படி புது பொண்ணு மாதிரி கண் முன்னாடி வந்து நின்னுச்சு. டெக் சப்போர்ட் சார், உங்க வேலையை நாங்க மீட்டெடுத்துட்டோம். இனிமேலாவது ஒழுங்கா சேவ் பண்ணுங்க. இல்லைன்னா மறுபடியும் உங்க எக்ஸல் ஷீட் கண்ணாமூச்சி ரே ரே தான் காட்டும். ஹீரோ நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு ஒரு பஞ்ச் பேசினாப்ல. ஹீரோ தம்பி, வாழ்க்கையை விட ஆபீஸ் வேலையில ரொம்ப முக்கியம் சேவ் பண்றது தான். ஆனா எனக்கு தான் இந்த சேவ் பண்ணணும்னு சொல்றதே பிடிக்கவில்லை. இதனாலேயே என் ஹார்ட் பீட் அவ்வவ்னு எகிரிக்கிட்டு இருக்கு. ஆனா ஒண்ணு, இனிமே என் கை கண்ட்ரோல் கூட்டல் எஸ்லயே தான் இருக்கும். Hello system, hello system, your friendly tech partner. இப்பவே டயல் பண்ணுங்க ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் நான்கு எட்டு ஒன்று எட்டு ஒன்பது ஆறு.